வணக்கம் ஜேம்ஸ் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இது நீங்கள் வந்து அந்த முதியோர் கொடுப்பனவு வந்து தொடர்ந்து மக்களுக்கு கிடைக்கல, முதியோருக்கு கிடைக்கல, அதே போல உங்களுக்கும் கிடைக்கல. அதோட நிறைய முதியவர்கள் வந்து நிறைய பிரச்சனை படுறாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அது தொடர்பாக சொல்லுங்களேன் ஐயா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை.
அந்த முதியோர் கொடுப்பனவு ஆரம்பத்தில் 18ஆம் தேதி போட்டாங்க, ஒவ்வொரு மாதம் 18ஆம் தேதி.
ஆ
பிறகு அதை 1ஆம் தேதி ஆக்குனாங்க.
ஆ
இப்போ இந்த மாதம் வந்து அது இதுவரையில் அந்த கொடுக்கப்படவில்லை. அதுலேயும் வந்து இப்போ டிசம்பர் வந்து கேட்டால் முடிஞ்சிடும். அதில் டிசம்பரையும் சேர்த்து 4 கொடுப்பனவுகள் இன்னும் கொடுக்கப்பட வேண்டி இருக்கு.
4 கொடுப்பனவு கொடுக்கப்படையில.
ஓ, டிசம்பர் வந்ததுன்னா 4 கொடுப்பனவுகள் 3000 ரூபாய் ஒரு கொடுப்பனவுக்கு.
ஒரு கொடுப்பனவுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க? ஓ
இதில் நான் இந்த மன்னாரை சுற்றி காலையிலேருந்து சைக்கிளில் வர்றது எல்லாருக்கும் தெரியும். எல்லா தாய்மாரும் என்ன தான் கேட்கறது, ஐயா போடையில போடையில கஷ்டமா இருக்கு. இதில் நிறைய தெரியும். இதை நம்பியே ஒரு 10 15 எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 தாய்மார்கள் இருக்கிறாங்க, எந்த உதவியும் இல்லாமல்.
ஆ ஆ
அவர்கள் ரொம்ப வறுமைப்பட்டு அதோட நான் ஒரு 3 தாய்மாருக்கு என்னால் முடிஞ்சது நீங்கள் காசை எடுத்து போட்டு திருப்பி தாருங்கன்ற ஒரு 500 500 ரூபா என்னுடைய இந்த காசுல இருந்து நான் கொடுத்திருக்கிறேன்.
ம்.
இதை வந்து இது யாருடைய தவறு என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எங்களுக்கு தெரியாது இது யாருடைய தவறு, அரசுடைய தவறு, திரைசேரிக்கு காசு கொடுக்க இல்லையா, இல்லாட்டி அரசு ஊழியர்கள் லேட் பண்ணுறாங்களான்றது தெரியல. இது பிரதமர் அவர்களுடைய ஆழ்ந்த கவனத்திற்கு இது போய் சேரணும் என்றும் என்னுடைய ஒரு ஆவல். இல்லை, ஒவ்வொரு மாதமும் அந்த காசை ஒழுங்காக கொடுக்கணும்.
இப்போ 4 முறையும் வந்து மக்கள் வந்து திரும்பி போறாங்க முதியோர்கள்.
இல்லை இல்லை, நான் அது ஆரம்பத்திலேருந்தே வரையக்குள்ள 4 கொடுக்கப்பட்டிருக்கு. போன மாதமும் கொடுத்தது, அது முந்தின மாத காசு. அந்த அது ஆவணி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆவணி வரைக்கும் கொடுக்கப்படவில்லை.
அதான் 4 மாசம் இன்னும் கொடுக்க இல்லை. ஆ ஆ
அது இந்த முறை 2 காசு போடுவோம் என்று சொல்லிக்கிறோம். நாம் கேட்டு நான் ஆஃபீஸில் போடுவோம் என்று, ஆனால் அதுக்கு தேதி இல்லை, இது எப்போ கொடுப்போம் என்று. தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த பணத்தை கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது மிகவும் தாழ்மையுடனும் பணிவன்புடனும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் அவ்வளவு வறுமைக்குள்ள மக்கள் இருக்கிறார்கள். இதை நம்பி இருக்கின்ற இது கிடைத்தால்தான் வாழலாம் என்கிற கோட்பாட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க.
வாழலாமன்னு.
மூக்க தாய்மார்கள், கணவன் இல்லாதவர்கள், உதவி இல்லாதவர்கள். இதை அரசாங்கம் அல்லது உத்தியோகஸ்தர்கள் அந்த கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.